சாலோமன் ராஜாவான பின்பு அவன் தேவனுக்கு பயந்து தன் தகப்பனாகிய தாவீதின்படி கீழ்ப்படிந்து நடந்தான். ஒரு நாள் தேவன் சொற்பனத்திலே தரிசனமாகி, நீ என்ன விரும்புகிறாய் அதை கேள் என்று சொன்னார். சாலோமன் தேவனிடத்தில் ஜனங்களை ஆளக்கூடிய நியாயம் வேண்டும், ஞானம் வேண்டும் என்று, நீதி நியாயம் செய்ய ஞானம் வேண்டும் என்று கேட்டான். அதற்கு தேவன் ஞானத்தையும் உணர்வுள்ள இருதயத்தையும் கொடுத்தார். அப்பொழுது ரெண்டு வேசி ஸ்திரீகளான ரெண்டு பேர் ஒரு குழந்தையுடன் சாலோமனிடத்தில் வந்தார்கள். அதில் ஒருத்தி, ஆண்டவனே, நான் பிள்ளையை பெற்ற ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்த மறு 3 நாளைக்கு பிறகு அவளும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள் என்றாள். அவளுடைய பிள்ளை இரவிலே புரண்டு அவள் பிள்ளையின் மேல் படுத்ததினால் பிள்ளை இறந்து போயிற்று. அந்த உடனே செத்த பிள்ளையை எடுத்து என் பக்கத்திலே கிடத்தி விட்டு என் உயிரோடு இருந்த குழந்தையை எடுத்துக்கொண்டாள் என்றாள். அவளோ, இல்லை, என் பிள்ளை சாகவில்லை, அவள் பிள்ளை செத்தது, என் பிள்ளை உயிரோடு இருக்கிறது என்று கூறினாள். ராஜா, பட்டயத்தை எடுத்துக்கொண்டு வாருங்கள், பிள்ளையை இரண்டாக பிளந்து இருவருக்கும் சரிசமமாக கொடுப்போம் என்றார். உடனே உண்மையான பிள்ளையின் தாய் பிள்ளைக்காக குடல் துடித்ததினால் அவள், ராஜாவே, பிள்ளையை கொல்ல வேண்டாம், அவளுக்கே பிளந்து கொடுக்க வேண்டாம், அவளுக்கே கொடுத்து விடுங்கள் என்று கூறினாள். அவள் மற்றவளும், பிள்ளையை பிளந்து ரெண்டாக சரிசமமாக கொடுங்கள், எனக்கும் வேண்டாம் அவளுக்கும் வேண்டாம் என்று கூறினாள். உயிரோடு பிள்ளைக்காக துடித்த தாய் உயிரோடு இருக்கிற அவள் குழந்தை அவளுக்கு கொடுங்கள் என்று அவளுக்கே கொடுத்து விட்டார். பிறகு தேவன் ஞானம் இருந்ததினால் சாலோமன் நீதி நியாயம் செய்தார்.